வணக்கம். நான் கமுதியிலிருந்து வரேன். நான் என்னுடைய மாமாவும் கமுதியிலேருந்து வர்றோம். என்னுடைய கேள்வி என்னென்னா, நான் 12 வருஷமா வடகிழக்கு மாநிலங்களை ரொம்ப அனுபவித்தேன். inner line permit பற்றி உள்ள நுழைய முடியலை, வெளியில வர முடியலை. அது இருந்தால் தான் வர முடியும். அந்த மாதிரி கஷ்டத்தில் வடவர்கள் வந்து, நான் ஏற்கனவே வடநாட்டு பெண்ணை தான் கல்யாணம் முடிச்சிருக்கேன் டெல்லியில். வடநாட்டுக்காரங்க இங்கே ஈஸியாக வந்துட்டு போயிடுறாங்க. நம்ம அங்கே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ நம்ம நாட்டில் ஒவ்வொரு தடவையும் ட்ரெயினில் பார்க்கும்போது அவ்வளோ வடவர்கள் வர்றாங்க, ரொம்ப பயமாக இருக்குது. கொலை, கற்பழிப்பு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் நான் எப்படி வடகிழக்கு மாநிலங்களுக்கு போகும்போது inner line permit போட்டாங்களோ அதே மாதிரி நீங்கள் கூடிய சீக்கிரம் inner line permit அமல்படுத்தி சட்டப்படுத்தி கூடிய சீக்கிரம் பண்ணுவீங்களா?
இல்லை, இந்த நிலத்துல உள்நுழைவு அனுமதி, அந்த இன்னர் லைன் பெர்மிட்டை பத்தி வலியுறுத்தி பேசி கொண்டிருக்கிற ஒரே இயக்கம், ஒரே ஆளு நான் தான். நீங்க வடகிழக்கு மாநிலத்துல வாழ்ந்துங்கிறீங்க, நான் போய் போய் வர்றேன்ல, நான் எடுத்துக்கிட்டு தான் போனோம். அது மாதிரி இன்னர் லைன் பெர்மிட்டு உள்நுழைவு அனுமதியை கொடுன்னு சொல்லி தொடர்ச்சியா போராடிக்கிட்டு இருக்கேன், வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப அதை மெதுவா இப்ப அதுக்கு வருது அரசு, நம்ம அழுத்தத்தால. உறுதியாக நாம் வரும்போது உள்நுழைவு அனுமதியை எடுக்க சொல்லுவோம். அவர்கள் உள்நுழைய வேண்டிய அவசியத்தை தடுப்போம். அவங்க வரமாட்டான், நான் வந்துட்டேன்னா அங்கே நின்றுவான், இருக்கிறவனும் கிளம்பிடுவான். உங்களுக்கு புரியுதா? கிறிஸ்தவ மதம் மாத்திருக்கணும் அப்படின்னா வெள்ளைக்காரன் இந்த நாட்டை ஆண்ட காலத்துல அவன் அவ்வளவு இராணுவ வலிமை வச்சு அவ்வளவு அடக்குமுறை ஒடுக்குமுறை வச்சிருந்தவன் மொத்த பேருமே கிறிஸ்தவரா மாத்திருக்கலாம்.
ஆமா,
பாபர் நினைச்சிருந்தா அவர் எல்லா பேரையுமே கிறிஸ்தவ இஸ்லாமியனா மாத்திருக்கலாம்.
இஸ்லாமியர் மாற்றி.
அது செய்யல. நீங்க இங்க இருக்கிற மக்களுக்கு, இப்ப அரசியல் செய்யறவர்களுக்கு இது ஒரு கருவியா இருக்கு. அதனால கட்டாய மதம், விருப்ப மதம், அவனவன் விரும்பி ஏற்பான். நான் என்ன இலையில நீ என்ன உணவை வச்சாலும் எதை முதல்ல எடுத்து சாப்பிடுறதுன்னு முடிவெடுக்கிறது நான் தான். இது நல்லா இருக்கும் சாப்பிடு, இது நல்லா இருக்கும் சாப்பிடுன்னு நீ சொல்லக்கூடாது. எனக்கு எது பிடிக்குமோ அதை தான் நான் செய்ய முடியும். எனக்கு கிறிஸ்தவம் விருப்பமா இருக்கு, ஏற்கிறேன். இஸ்லாம் விருப்பமா இருக்கு, ஏற்கிறேன். இந்து மதம் இந்த சமயம் எனக்கு விருப்பமா இருக்கு, அதுல இருக்கேன், தொடர்றேன். எனக்கு நீ ஏன் சிவனை கும்பிடுற, முருகனை கும்பிடாம, நீ ஏன் விநாயகரை கும்பிடுற, நீ வந்து கிருஷ்ணரை கும்பிடாம, இது எனக்கானது. மதம் என்பதும் இறை வழிபாடு என்பதும் உணவென்பதும் உடை என்பதும் அவரவர் உரிமை. அதை போட்டு குழப்பிக்கிற கூடாது. இந்த கட்டாயம்ங்கிற சொல்லு அது நம்ம ஏற்க முடியாது. நமக்கு தெரிஞ்சு எங்க நடந்ததா இல்லை, அதனால அதை விட்டுருவோம். அது அல்ல இங்கே விவாதம்.
ஆமா, அதனால அன்புக்குரியவர்களை, இதுகாரும் நீங்கள் எல்லோரும் உங்களுடைய கேள்விகளை முன்வைத்து அண்ணன் சீமானிடம் பேசியிருக்கிறீர்கள்.
இல்ல அருள் கூர்ந்து எல்லாருக்கும் ஒண்ணு, எனக்கு பயணத்துக்கு நேரம் ஆகுது.
கொஞ்சம் உட்காருங்க.
இன்னும் ஒரு சந்திப்புல பேசுவோம், நிறைய மனம் விட்டு பேசுவோம். இதுல ஒவ்வொருத்தருக்குள்ளே வருத்தங்கள் இருக்கும், காயங்கள் இருக்கும். கடந்த காலம் கடந்த காலம்னு பேசி கொண்டிருக்காமல் எதிர்காலத்துல நம் பிள்ளைகளுக்கு எது சரியான அரசியல், எது பாதுகாப்பான அரசியல், எது எந்த அதிகாரம் இந்த நிலத்தை, வளத்தை, இந்த மண்ணை, மக்களை பாதுகாக்கும் என்பதை புரிந்து கொண்டு என்னரும் இறை மக்கள், என் இனிய சொந்தங்கள், இஸ்லாத்தை கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிற என் அருமை தமிழ் சொந்தங்கள், இனிவரும் காலங்களில் நீங்கள் ஆழ்ந்து தெளிந்து யோசித்து வாக்கு செலுத்துங்கள். எங்களுக்கு செலுத்துங்கள் என்று நான் எப்பவும் கேட்கல. எது சரியோ அதை செய்யுங்க. அதுதான் உண்மையிலேயே இறை மக்களுக்கு அழகு. அந்த வழியில் செய்யுங்கள். மறுபடியும் சொல்றேன், அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொன்ன இறைமகன் இயேசுவின் வாக்கியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உன்னுடைய அதிகாரத்தை உன் இனம் சாராதவனிடத்தில் ஒப்படைக்காதே என்று சொன்னதையும் நினைவில் வையுங்கள். அந்த புரட்சி தீயை, அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அணைய விடாமல் அடைகாப்பது நம் ஒவ்வொருடைய கடமை. நன்றி, வணக்கம்.